ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு. முதல்ல வந்து ஜாதகத்தில் இருக்க கட்டங்கள், அப்புறம் சாதகமான அம்சங்கள், அப்புறம் பாதகமான அம்சங்கள், அப்புறம் பரிகாரம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து சாதகமான அம்சங்கள் அதிகமாக இருக்கிறது, பாதகமான அம்சங்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. முதல்ல ஜாதகத்தில் இருக்க கட்டங்களை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்துடலாங்க. குருவும் சூரியனும் பத்தாவது இடத்துலையும், சனி ராகு சனி ஏழாவது இடத்துலையும், ராகு ஆறாவது இடத்துலையும், கேது செவ்வாய் பன்னிரெண்டாவது இடத்துலையும், சூரியன் புதன் பதினோராவது இடத்துலையும் இருக்கிறாங்க. சரி, கன்னி ராசி கன்னி லக்னம் இவர்களுக்கு வந்து உண்டான சாதகமான பலன்கள், எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து குறையும். அதே நேரத்தில் வந்து கூட வேலையில் இருக்கிற இருக்கிறவங்கள வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கூடவே வந்து உங்கள் நண்பர்கள் வந்து ஒரு ஆள் வேலை செய்யாதனால பழி வந்து உங்கள் மேலே வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. கல்வி, கன்னிராசி மாணவர்களுக்கு கல்வியில் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குங்க. வெற்றிகள் வந்து அதிகரிக்கக்கூடிய மாதங்கள். உங்களுக்கு வந்து ஆன்மீக பயணங்களில் வந்து நாட்டங்கள் அதிகரிக்கும். கடவுள் பக்தியில் வந்து ஈடுபாடுகள் வந்து அதிகரிக்கும். புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து கூடக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தென்படுகிறது. இந்த மாசத்துல வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பழைய கடன்கள் இருந்தால் அதை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ரொம்ப அமோகமான ஒரு காலம்னு வந்து சொல்லலாம். இந்த காலத்தில் வேலை மாற்றம் வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. அப்படி வேலை மாற்றம் வந்தால் வந்து ஒத்துக்குங்க. அது உங்களுக்கு சம்பள உயர்வும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தையும் வந்து அதை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. உங்களுக்கு வந்து போட்டியாளர்கள், உங்கள் தொழிலில், உத்தியோகத்தில், வேலையில் போட்டியாளர்கள் இருந்தால் அவங்கெல்லாம் டவுன் ஆயிடுவாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் சாமர்த்தியத்தின் காரணமாக வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. தாய் வழியிலும் தந்தை வழியிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். வேற்றுமொழி பேசுபவர்களால், அதாவது உங்க கூட வேலை செய்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வேற்று மொழியில் ஈடுபடுற வேற்றுமொழிக்காரர்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் தென்படுகிறது. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பதவியில் வந்து உயர்வு வருவதற்கும், வெளிநாடுகளில் வந்து இருப்பவர்கள் மூலமாக ஒரு நன்மையும், வெளிநாடு தொடர்பின் மூலமாக வந்து ஒரு நல்ல விஷயமும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தென்படுகிறது. அரசு வேலையாட்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களும் அரசு வழி காரியங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாகவும் நடக்கும். அரசு வழியில் வந்து உங்களுக்கு ஏதேனும் வேலைகள் இருந்தால் அதை இந்த ஆடி மாதத்தில் செய்தால் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. சரி, கன்னி ராசிக்காரர்களுக்கும் கன்னி லக்னம்காரர்களுக்கும் வந்து பாதகமான அம்சங்கள் என்ன? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் வேலையில் கொஞ்சம் உஷாராக இருங்க. கூட ஒருத்தன் பக்கத்துலேருந்து குழி பறிப்பான், அவங்க பேரை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய டார்கெட்டு, உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு, உங்களுடைய குறிக்கோளை வந்து குறைக்கிறதுக்கு அவன் வந்து குழி வேலைகள் பறிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. அதே மாதிரி வந்து சவால்கள் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட சவால்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து கோபமே படாத உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கோபம் வந்து அதிகரிக்கும். அதை வந்து குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. மனைவி விஷயத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் வேணாம். உறுதியாக மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் வரும். பதினெட்டாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் எந்த ஒரு காரியங்கள் செய்ததாக இருந்தாலும் அதை செய்யாதீங்க. புதிய முயற்சிகள், புதிய வேலைகள், புதிய விஷயங்கள்லாம் வந்து பதினெட்டாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அலைச்சல்களை அதிகரிக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. வண்டியில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பேருந்து பயணத்தை விட ரயில் பயணம் வந்து உங்களுக்கு மிக நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுவது கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமாக கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன பரிகாரம்? கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து கோயிலுக்கு சென்று வந்து அன்னதானம் செய்வது, குறிப்பாக தயிர் சாதம் வந்து வாங்கி வழங்குவது வந்து அவர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமைகளிலும் வந்து இவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் வந்து பெருமாள் ஆலயம். பெருமாள் கோயிலுக்கு சென்று இவர்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ஆகச்சிறந்த பரிகாரமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. மற்ற ராசிக்காரர்கள் நம்மளுடைய சேனல் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறோங்க.